இது ஓய்வு நாள். ஏய், அந்த இனிப்புகள் எங்கே போனது? ஓ, இப்போ என்ன செய்யலாம்? சாப்பிட எந்த சாப்பாடும் இல்ல. ஓ மாலி, கவலைப்படாதே, நாம் ஏதாவது பரிகாரம் காண்போம். என்ன? யார் எனக்கு இடையூறாக இருந்தார்? இதோ ஒரு காளான், அது போதும். எனக்கு காளான்களை விரும்பவில்லை. நீங்கள் உண்மையில் எனக்கு உணவு கொடுக்க விரும்பினால் நமக்கு ஒரு சவால் வேணும். உங்களில் ஒவ்வொருவரும் எனக்காக சில இனிப்பு தயாரிக்க வேண்டும். அது வண்ணமயமானதாக இருக்கும் என்ற நிச்சயம் உண்டு.
அதிக சிக்கல்களின்றி தொடங்குவோம். எனக்கு ஜெல்லி வேண்டும்.
ஜெல்லி? நீ சொல்ற? சரி, வாருங்கள். முதலில் எனக்கு M&M காம்பிட்கள் தேவைப்படுகின்றன. எனக்கிட்டே நிறைய காம்பிட்கள் இருக்கின்றன, பல வண்ணங்களின் காம்பிட்கள். இவை அனைத்தையும் அடுக்கிடடுக்கு ஒரு பாட்டிலில் ஊற்றுவேன். அதன் பிறகு அதை முழுவதும் தேன் கொண்டு நிரப்புவேன்.
அப்படியே நிறம் ஒவ்வொன்றாக.
அவ்வா, இந்த நிறமழி கொண்ட கண்டிகள் பாருங்கள். அதிசயம் அல்லவா என நினைக்கிறீர்கள்? அரிது. இப்போது தேன் பகுதி, அதை கொட்டுவோம்.
அடடா,
அருமை. எவ்வளவு ருசியாக இருக்கும் என்று கற்பனை செய்யுங்கள். அது மட்டுமல்ல, நான் பாட்டிலை சிறிது குளிர்ச்சியாக்க வேண்டும். இதை செய்ய அதை திரவ நைட்ரஜனுடன் ஒரு பாத்திரத்தில் வைக்கிறோம். இது என் ருசிக்கும் சிறந்த முறையாகும். அற்புதமாக பாய்னா. இப்போது இந்த பாட்டிலை உள்ளே இடலாம். அது
அது முடிஞ்சது. நான் ஒரு சிறந்தவன்.
நான் புதன்கிழமை டாட் லெகன் ஹைட்.
உன்னிடம் என்ன இருக்கிறது?
உனக்கு என்ன வேண்டும் விஷயம்? ஓ, நான் உன்னை நடத்தும் பர்சனை கவனிக்க வைக்கிறேன். அது தப்பியோடு அனுமதிக்க முடியாது. நீங்க அங்க நீந்த முடியாது, அது உணவு. நீங்க என்ன மரியாதை காட்டுறீங்க? இருந்தாலும் என்ன தொந்தரவு செய்ய வேண்டாம். இந்த ஜெல்லியோட மாம்பழ ஐஸை நிரப்ப நேரம் வந்துச்சு. இது ரொம்ப சுவையா இருக்குமென்னு எனக்கு தெரியுது. இப்போது அதன் பிறகு உணவை எப்படி குளிர்விக்கலாம் என்பதை அறிக. ஓ, இந்த வண்ணங்களை பாருங்கள். பொதுவாக எனக்கு ஃப்ரைஸ் பிடிக்காது, ஆனால் இது அற்புதம். அதை பாருங்கள். எதையும் உறையச் செய்ய ஒரு மருந்து என்னிடம் இருக்கிறது. நான் அதை குடித்து என் கைகளால் உறையச் செய்கிறேன். அற்புதம் இல்லையா? சரியான விஷயம். ஆமாம், 5 ஊசல்கள். அப்பா, நீ குளிர்ந்து போனாய். ஏய், நீ உன் நண்பனுக்கு என்ன செய்தாய்? சரி, பாவம் கைகள். ஆனால் ஜெல்லி எப்படி உருவாக்கப்படேன்? நான் ஒரு பால் குலுக்கி கொண்டு தொடங்குவேன். பின்னர் எல்லாம் எளிது. சமையல்காரர் டீனா அருகே இருந்து ஒரு சிறியது சமையல் முறை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். ஹனி, நீங்க ரொம்ப அழகா இருக்கிறீங்க.
ஜெல்லிக்கு தகுதியானது. ஆகையால் ஏன்
நானும் இதை பயன்படுத்தவில்லையா? அதை பாருங்கள்.
பின்னர் நான் அதை வழக்கமான முறையில் கான் பயன்படுத்தி உறைய வைக்கிறேன். ஏனெனில் மாலி யார் வென்றார் என்பதை முடிவிட தயாராகுங்கள். நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
சரி, துவங்கவா? சிரிப்பு நிறைந்த ஜெல்லியுடன் நான் தொடங்குகிறேன். அது பார்ப்பதற்கு பிரகாசமாக உள்ளது.
செய்கையை மிகவும் வெளிச்சமாகவும் சுவையாகவும் செய்கிறார். ஆஹா, இது அற்புதமானது. ஆஹா, ருசியும் நிறமும் செழுமையானவை. சரி, இப்போது புதன்கிழமை மாஸ்கியிலிருந்து இந்த குளிர்ச்சி தரும் மாஸ்கியை பரிசோதிக்கலாம். இது உண்மையில் கண்மனிதர் இல்லை என்று நம்புகிறேன். இது மிகவும் சுவையாக இருக்கிறது. நான் இதை எதிர்பார்க்கவில்லை. சோஃபியின் கடைசி ஜெல்லி உள்ளது. அது அப்படி குளிர்ச்சியாக தெரியவில்லை. ஆனால் அதற்கோ காரணமில்லை. ஆசு மாக்டொனால்ட்ஸ். இது உண்மையிலேயே மாக்டொனால்ட்ஸ் காக்டெயிலா? முடியாதே. என்ன, நான் வெடிக்கிறேனா? ஆ, அது ஒரு விளையாட்டு. நான் அடுக்கு. ஆனால் புதன்கிழமை ஜெல்லி வென்றது.
ஆமாம், நீதிக்கு ஏற்ப நடந்தது.
எனக்கு பிரெஞ்ச் ஃப்ரைஸ் வேண்டும். அது எனக்காக செய்து தருவீர்களா?
சுலபமாக சாதாரண உருளை கிழங்குகளை மெலிதான துண்டுகளாக அழகாக நறுக்க ஒரு மிகவும் ரசிக்கத்தக்க வழி எனக்கு தெரியாது. மின்சாரம் மற்றும் டென்னிஸ் ராக்கெட்டும் உங்களுக்கு உதவும். கையுறைகள் எடுத்துக்கொள்ளலாம். இதோ மின்சாரம். பின்பு சில நேரமே ஆனவுடன் உருளைக்கிழங்குகளை கம்பி வலையினால் கழிக்க வேண்டும். அது சரியானதா? இது மிகவும் புதியதாக இருக்கிறதே. தடா! நூடுல்ஸை வறுக்கலில் சாப்பிடுவது சரியானது. ஆனால் இது போதவில்லை. இப்போது அதை அழகாக பரிமாற வேண்டும். இந்த பெட்டியை பாருங்கள், எனக்கு பிடிச்சது போல் இருக்கிறது. இப்போது கொஞ்சம் கெச்சப் சேர்ப்போம். இது இரத்தத்தின் வடிவம். அது மிகவும் நவீனமாக இருப்பதாக நான் நினைக்கிறேன். ஆஹா, நான் உருளைக்கிழங்கை பழைய முறையில் வெட்டுகிறேன். ஆனால் சில காரணங்களுக்காக எனக்கு ஒரு முழுசான குழும உருளைக்கிழங்குகள் மீந்துள்ளன. ஆனால் அதிலிருந்து எதுவும் வரவில்லை. சரி, முக்கியம் என்னவெனில் அதை துண்டுகளாக்கு. மேலும் அவற்றை எண்ணெயில் நன்கு வறுக்க வேண்டும். அவை அதே பிரெஞ்ச் பிரைஸ் போல இருக்க வேண்டும்.
மக்டொனால்ட்ஸிலிருந்து.
அவ்வளவுதான்.
இருக்கு. பாக்ஸில் ஊத்துவோம். ஓ, எண்ணெயை கொஞ்சம் அதிகமாக போட்டுவிட்டேனே போல் இருக்கிறது.
அதனால் என்ன? முக்கியமானது ருசிதான். செஃபுக்கு என்ன? நானோ உருளைக்கிழங்கு டோஸ்ட் செய்ய மாட்டேன். நான் வாழைக்காய் ஃப்ரை செய்யறேன். மொழி இதை இன்னும் முயற்சி செய்யவே இல்லை. அவள்
மலைப்பழங்கிழங்கு மூழ்க வைக்க வேண்டும்.
ஒரு இனிப்பான படத்துல.
பிறகு கொதிக்கும் எண்ணெயில் மூழ்கடிக்கப்பட்டது.
ஆனால் அதுவே எல்லாம் இல்லை. வாழைகளை இன்னமும் சுவையாக மாற்ற நான் அவற்றை சாக்லேட்டில் மிதக்க வைத்து பிறகு வண்ணமயமான சிற்றுண்டிகளில் விரித்து வைப்பேன். ஆ, இது அற்புதமாக இருக்கும். இப்போது இது நிச்சயமாக ருசியாக இருக்கும். அதை பாருங்கள், அது சிறப்பாக இல்லையா? மாலி இதை பார்த்து திருப்தி அடைவார் என நினைக்கிறேன். பெண்களே, தோல்வி அடைய தயாரா? நாங்கள் முடித்து விட்டோம்.
மற்றும் ஒரு முறை அனைத்தும் அற்புதமாக தோன்றுகின்றன. ஆனால் எங்கே இருந்து தொடங்குவது? நான் முதலில் சோஃபியிடமிருந்து இவை நரம்பப்பட்ட மகிழைகளை முயற்சிக்கப் போகிறேன். ஏன் இட்டோலிக்கோம் எண்ணெய்? இது அருவருப்பானது. வாரக்கிழமையிலிருந்து இந்த மகிழைகள் எப்படி? அவை பாரம்பரியமாக தோன்றுகின்றன. சுவையா இருந்தது. எனக்கு ஹோம் பிடிச்சது. சரி, சமையல்காரர் டினாவின் மருத்துவமனையில் இன்னும் சில கனமுள்ள உருளைக்கிழங்கு இருக்கின்றன. நம்ப முடியவில்லை. ஆஹா, இது மிகவும் சுவையாக உள்ளது டினா. நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் இதற்கு முன் வாழைப்பழ வெறுப்பு முயற்சி செய்து பார்க்கவில்லை. உங்களுக்கு சந்தோஷமான வெற்றி. குறை பெண்களின் கோபமடைய வேண்டாம். வாங்க, என்னை பற்றி மென்மையாக இருக்கவும். மூன்றாவது சுற்றில் எனக்காக ஒரு பர்கர் சமைக்கவும். இங்கே கொஞ்சம் அதிகமாக வேண்டும். இது எனக்கு எளிது. முதலில் எனக்கு இறைச்சி இருக்க வேண்டும். எல்லாம் இயற்கையானது. ஆகவே நான் இதை இப்போதே செய்கிறேன். சரி, ஆனால் மட்டுமே மின்சீட் செய்வது போதுமில்லை. நீங்கள் அதை சரியாக அடிக்க வேண்டும் ஒரு கட்லெட் செய்ய. பின்னர் அதை பாத்திரத்தில் வைக்க வேண்டும். அப்படியே ஃபாலோ வார்த்தைகள் போல. புரிகிறதா? கச்சிதம். ஆமாம், இங்கே முடிந்தது. இப்போது இது இந்த அற்புதமான பெரிய
எண்ணெய் உள்ள ஒரு முழு பாண்டம்.
பந்தி சொருப்பமா இருக்குது. நான் ஒரு சிலந்தி பர்கர் பண்ண போறேன் மற்றும் அவர் சுடலிய டோஸ்டரில் பண்ணுவேன். இதுவரை யாரும் இதை செய்யல. ஆனால் இது வேறமென்டே உயிருள்ள சுற்றுலா. நீங்க சாசஸ், சீசஸ், வெஜிடபிள்ஸை மறந்துடக்கூடாது. ஆனால் முதலில் cutlet, cheese, salad, tomato, cucumbers, மேல் பாக்கெட் மற்றும் 2 டொமேட்டோ கண்கள் இடுவோம். அடடே, அது கொஞ்சம் பயங்கரமா இருக்குது செல்லமே. அதுக்கு பிறகு சில பசுமையான காய்கள் தேவைப்படும். பாருங்க, நாங்க தக்காளி, வெங்காயம், சீஸ், மேலும் ஒரு கறி பகுதி மேலே போட போறோம். இந்த அற்புதமான பெரிய பர்கரை பாருங்க.
வாவ், நீங்கள் உண்மையில்
எல்லாமே மிகவும் சுவையாக உள்ளது. எங்களுக்கு இன்னும் எதுவும் இல்ல.
ஆனால் நான் நான் ஒரு சேனை உருவாக்குவேன்.
என்ன தெரியும்? இனிப்பான பேர். நீங்கள் மாலிக்காக வந்திருக்கிறீர்கள். சில சமயங்களில் நான் கேக்குகளையும் சாக்லேட்டையும் பனையாக பயன்படுத்துகிறேன். மார்மலேட் குழைப்பாக இருக்கிறது.
அது மிகவும் சரியா இருக்கு. இது பர்கர், ஆனா இது இனிப்பானது.
அது செய் பேர்ட். நான் பெரும் செலவிட்டுட்டேன். ஆனா இது பெரும் ருசிதான். இதோ மாலி, முயற்சி செய். சரியாக உள்ளது. சரி, என்ன அழகு. ஓ, பாம்பு எங்கு போனது? நான் எடுத்து வந்தேன். இங்கே நீ.
அது எங்கே? என்ன?
அது ஒரு பர்கரா? வேன்ஸ்டே, அப்படி மீண்டும் செய்யாதே. என்னை சிலந்தி பயமுறுத்துகிறது. ஆனால் இந்த பிசாசின் ஓப்பரை முயற்சிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எவ்வளவு எடுப்பாக இருக்கிறது! இந்த பர்கரை எப்படி ஒரு பைட் எடுப்பதற்கு? அது ஒரு இலகுவான வேலை அல்ல. அவே, இது மிகவும் சுவையாக உள்ளது. சோஃபியிடமிருந்தும் இன்னும் அந்த அழகான பர்கர்கள் உள்ளன. அவை நிஜமற்ற சுவையாகவும் தெரிகின்றன. அவற்றை KHKHலேயே விரும்புகிறேன். ரொம்ப நல்லது. அவை இனிப்பானதாகவும் உள்ளன. மேலும் நான் இந்த உலகில் எதற்கும் மேல் இனிப்புகளை விரும்புகிறேன். சோஃபி, வெற்றி உனது. உண்மையா? இறுதியாக நான் எத்தனை நேரம் இந்த நொடியை காத்திருக்கிறேன். எங்கள் சேனலுக்கு சந்தாயிடி. அதே சுவையான மற்றும் பரவசமூட்டும் சவால்களை தவறவிடாமல். இனிமேலும் இது மேலும் சுவாரஸ்யமுள்ளதாக இருக்கும். விரைவில் சந்திப்போம்.